ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வந்தேன். உன் varahi அம்மா இந்த கேள்விக்கு நீ சொல்லும் பதில்தான் இருக்கிறது உன் வாழ்க்கையின் முடிவு. உன் வாழ்க்கையின் முடிவு என்பதை இப்போது நீ தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையின் வலி என்பது இன்னொருவர் உனக்கு கொடுத்தால்தான் அது உனக்கு புரிகிறது. அப்போது ஐயோ செய்து விட்டார்களே என்று எத்தனை மனம் வருந்துகிறாய். எத்தனை பேரிடம் அவர்களை பற்றி பேசி இத்தனை எனக்கு செய்து விட்டார்கள், இந்த துரோகம் எனக்கு செய்து விட்டார்கள், இப்படியெல்லாம் என்னை பேசி விட்டார்கள், என் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டார்கள் என்று எத்தனை பேரை சொல்லி இருப்பாய். ஆனால் நீ மட்டுமல்ல, இங்கு எல்லோரையும் தான் சொல்கிறேன். தான் செய்த தவறு என்னவென்று யாருக்குமே இங்கு தெரிவதில்லை. உன்னை பார்த்து உன் varahi அம்மா இந்த கேள்வியை கேட்கிறேன் என்று மனம் வருத்தப்படாதே. நான் எதற்காக இப்படி ஒரு கேள்வியை உன்னிடத்தில் வைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தனக்கு வந்தால் மட்டும்தான் என்று தெரியக்கூடாது. எப்போதும் அந்த வலி பிறருக்கு அனுபவிப்பார்கள் என்ற எண்ணம் வந்தாலே போதும். பழி பாவங்களை யாரும் சுமந்து இருக்க மாட்டார்கள். உனக்கு உயிருக்கு உயிரான உறவு வேறு ஒரு உறவை கடம் பிடித்தால் உன் மனம் எத்தனை வலிகள் அனுபவிக்கும். அப்படித்தானே எல்லோருக்கும் இருக்கும் என்பதனை நீ ஏன் மறந்துவிட்டாய்? ஒருவர் உயிருக்கு உயிராக ஆசைப்பட்டு உயிருக்கு உயிராக உலகமாக வாழ்ந்து வரும் ஒரு வாழ்க்கையை ஒரு கூட்டை கலைப்பது போல ஒரு வாழ்க்கைக்குள் சென்று அந்த வாழ்க்கையை கலைத்து அந்த உறவை தன்னுடைய உறவாக மாற்றிக்கொள்ளும் இந்த பழக்கத்திற்கு நீயும் துணை போய்க் கொண்டு தானே இருக்கிறாய். புரிந்ததா? வலிகள் உனக்கு மட்டும்தான் என்று நீயும் அனுபவித்து இருக்கிறாய். அதே வலியை பிறருக்கு கொடுத்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் நீ உதவியாக இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. நீ நல்லதையும் சொல்ல வேண்டாம், கெட்டதற்கு துணை போகவும் வேண்டாம். அவர்கள் சரியில்லை என்று தெரிந்தால் அவர்களை விட்டு நீ விலகி இருப்பது உனக்கு உத்தமம். என்னுடைய குழந்தைகள் எந்த உறவையும் கெடுக்கக்கூடாது, எந்த உறவையும் பறிக்கக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, தவறுகள் செய்யக்கூடாது. தவறுகள் செய்தாலும் தவறு என்று தெரிந்தால் உடனே திருத்திக்கொள். நான் தான் என் குழந்தைகளாக ஏற்றுக்கொள்வேன். இப்போதும் நீ தவறு செய்திருக்கிறாய் என்று தெரிந்தும் உன்னிடம் நான் ஏன் பேசுகிறேன் தெரியுமா? நீ தவறு செய்யவில்லை, அவர்கள் அருகில் நின்று கொண்டிருக்கின்றாய். அதுவே எனக்கு பிடிக்காத நிலையில்தான் அங்கிருந்து நீ தள்ளி வா என்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். ஒரு காலத்தில் உனக்கு கொடுத்த வழிதானே இது. ஒருவரால் உன் உறவை இழந்து எத்தனை வலிகளை நீ அனுபவித்தாய். அந்த வலியைத்தானே மற்றவர்களுக்கு இவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர் அருகில் நட்பு என்ற பெயரில் நிற்பது எனக்கு மிகவும் பிடிக்கவில்லை. திருத்திக்கொள், இந்த தவறை திருத்திக்கொள். உன் varahi அம்மா மன வருத்தத்தோடு சொல்கின்றேன். அங்கு இருந்து நீ விலகி நின்றால்தான் உனக்கு நல்லது நடக்கும். ஆகையால் எது நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.